பொதுமக்கள் வந்து நிறைய நேரங்கள்ல அரசு அலுவலகங்களுக்கு நேரடியாக போய் ஒரு புகார் மனுவும் கோரிக்கை மனுவும் கொடுப்பாங்க. கட்டாயமாக அதை கொடுப்பதை நீங்க தவிர்ப்பது நல்லது. எப்பவுமே ஒரு கோரிக்கை மனுவும் புகார் மனுவும் நீங்க என்ன பண்ணணும்னா பதிவு அஞ்சல் அனுப்புவது ஒரு சாலச் சிறந்ததாக இருக்கும். அப்பதான் நமக்கு அதுக்கான ஆதாரம் இருக்கும். நீங்க நேரடியாக போனீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் தர மாட்டாங்க. நீங்க அதை கேட்கும் போது அவங்களுக்கு உங்களுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வழிவகைகளாக இருக்கும். ஆனா நீங்க அப்படிப்பட்ட நேரங்கள்ல நீங்க புகார் மனு அனுப்பின உடனே கட்டாயமாக 30 தினங்களுக்குள் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும். இதைத்தான் அந்த அரசாணை 99, 73, 114 மற்றும் 25 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த 30 தினங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படலைன்னா என்ன காரணத்துக்காக எடுக்கப்படல அப்படின்னு கூடுதல் அவகாசம் தேவை அப்படின்னா கூட அதை அந்த சம்பந்தப்பட்ட அரசு அலுவலகம் உங்களுக்கு தகவலாக கொடுக்கணும். ஆனா இது கொடுக்காத பட்சத்தில் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம வந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பயன்படுத்தி என்னென்ன தகவல்கள் கேட்க முடியும், என்னுடைய புகார் மனு, என்னுடைய கோரிக்கை மனு மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை நான் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த மாதிரி நீங்க ஒரு மனு எழுதி சம்பந்தப்பட்ட அரசு அலுவலகத்துக்கு நீங்க அனுப்பி வைங்க. நம்ம ஏற்கனவே ஒரு நிலம் சம்பந்தமான ஒரு மோசடி ஆவணம் சம்பந்தமாக அது சம்பந்தம் விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் மனு நம்ம அனுப்பணும். யாருக்கு? ஐஜி ஆஃப் the registration, அதாவது பதிவுத்துறை தலைவருக்கு. பதிவுத்துறை தலைவர் என்ன பண்றாரு அப்படின்னா துணை பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கு திருநெல்வேலிக்கு அதை மாற்றம் செய்யறாரு. மாற்றம் செஞ்சும் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 30-40 நாள் ஆகியும் நமக்கு எந்த விதமான தகவலும் அனுப்பல. அப்படிப்பட்ட நேரத்துல நம்ம அவங்ககிட்ட என் மனு மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும்ல. அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஒரு RTI மனுவை தயார் செஞ்சு அவங்களுக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். அப்ப அந்த RTI மனுவில் என்னெல்லாம் நான் கேட்டிருக்கேன் அப்படிங்கிறத நீங்க கட்டாயமாக தெரிஞ்சுக்கிறணும். ஃபர்ஸ்ட் மனுல தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 கீழ் தகவல் வேண்டிய மனு. இங்க மனுதாரர் என்னுடைய பெயர், பெறுநர் யார் அப்படின்னா பொது தகவல் அலுவலர், துணை பதிவுத்துறை தலைவர், ஒருங்கிணைந்த பதிவுத்துறை அலுவலகம், திருநெல்வேலி பாளையங்கோட்டை. அப்ப இதுல கொடுத்துட்டு நான் பார்வையில என்ன சொல்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் வந்து தென்காசி மாவட்டத்துல ஒரு மோசடி பத்திரம் நடந்திருக்கு, இது மாதிரி எங்களுடைய ஊர்ல கரிவலம்வந்தநல்லூர் சார் பதிவாளருக்கு இந்த மாதிரி ஒரு பத்திரம் இருக்கு, இந்த பத்திரம் சம்பந்தமாக உரிய விசாரணை நடத்தப்பட்டு சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதாவது பதிவுத்துறை சட்டம் 1908 பிரிவு 81, 82, 83 கீழ் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு புகார் மனுவை பதிவுத்துறை தலைவருக்கு அனுப்புறேன். அந்த பதிவுத்துறை தலைவர் என்னுடைய புகார் மனுவை பெற்றுக்கொண்டு அதை வந்து என்ன பண்றாரு, துணை பதிவுத்துறை தலைவர் அதாவது திருநெல்வேலி சரகத்துக்கு மாற்றம் பண்றாரு. அதை நான் என்ன பண்றேன், குறிப்பிடுறேன் பார்வையில. ஃபர்ஸ்ட் நான் அனுப்புன அந்த புகார் மனு என்னைக்கு, அதை பெற்றுக்கொண்டதற்கான அக்னாலஜ்மெண்ட் தேதியை குறிப்பிடுறேன். இரண்டாவதாக பதிவுத்துறை தலைவர் வந்து அவருக்கு அனுப்பியிருப்பார் பார்த்தீங்களா, அந்த துணை பதிவுத்துறை தலைவருக்கு. அதை நான் இரண்டாவதாக பார்வையிட குறிப்பிட்டு சில தகவல்களை நான் கேட்கிறேன். தகவல்களை கேட்கறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த வாதங்கள் மற்றும் இந்த தீர்ப்புகளின் அடிப்படையில என்னுடைய தகவலை நீங்க வழங்க மறுக்க கூடாது அப்படின்னு. முதலாவது வாதமாக நான் என்ன வைக்கிறேன் அப்படின்னா, எந்த தகவலை வந்து நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ கேட்கும் பட்சத்துல நீங்க மறுக்காமல் கொடுப்பீங்கல்ல, அப்படி கொடுக்கும்போது எனக்கும் நீங்க மறுக்க கூடாது. இப்படி மறுக்க கூடாது அப்படின்னு ஏற்கனவே 2016ல ஒரு தகவல் ஆணையத்துடைய தீர்ப்புல மேற்கோள் காட்டி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதை நான் மேற்கோள் காட்டுறேன். இரண்டாவதாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உண்மையிலே நான் கோரப்பட்ட தகவல் வந்து 41Bல வரல அப்படின்னா ஏன் எனக்கு தகவல் வழங்க மறுக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க எனக்கு தகவலாக கொடுங்கன்னு சொல்றேன். மூன்றாவதாக வாதம் என்ன பண்றேன் அப்படின்னா, ஒரு மனிதன் அடிப்படை உரிமையான தகவலை நீங்க வழங்க மறுக்கும் போது அது மனித உரிமை மீறலாகவே கருதப்படுது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதையும் நான் மேற்கோள் காட்டி இந்த வாதங்களை வச்சுட்டு இதன்படி எனக்கு தகவலை நீங்க வழங்க மறுக்க கூடாதுன்னு சொல்லி கேட்டுட்டு கீழே வந்து கோரப்படும் தகவல்ல ஃபர்ஸ்ட் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை மூலம் இந்த அரசாணை 114 இயற்றப்பட்டிருப்பதுங்க 2006ல. அப்ப அதுல சொல்லியிருக்காங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு புகார் மனு மீது தினசரி முன்னேற்ற அறிக்கைன்னு ஒரு அறிக்கை இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதனால நான் அந்த புகார் மனு கொடுத்தேன் பாத்தீங்களா, அந்த பார்வையில் கண்ட என்னுடைய புகார் மனு மீது எவ்வகையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு என்பதை அறிந்து கொள்வதற்காக அதோடைய தினசரி முன்னேற்ற அறிக்கை அடங்கிய ஒளி நகலை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் தகவலாக கேட்கிறேன். இரண்டாவது தகவலாக நான் ஒரு புகார் மனு கொடுத்தேன் பாத்தீங்களா, அந்த புகார் மனு எவ்வளவு காலம் எந்தெந்த அரசு அலுவலர்கள் வசம் இருந்தது, அவர்களுடைய பெயர், பதவி, இவர்கள் உரிய முறையில மாற்றம் செஞ்சாங்களா, உரிய முறையில் நடவடிக்கை எடுத்தாங்களா, இல்ல அவங்க பாட்டுக்கு டேபிள்ல வாங்கி வச்சுட்டு பேசாம சாமி கும்பிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்களா என்பதை நான் தெரிஞ்சுக்கிறணும். அதனால் வந்து என்னுடைய மனுவானது எவ்வளவு காலம் யார் யார்கிட்ட எங்கெங்க இருந்துச்சு என்பதை காட்டும் அந்த அனைத்து ஆவணங்களையும் நீங்க எனக்கு அனுப்புங்கன்னு கேட்கிறேன். மூன்றாவதாக என்ன தகவல் கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு புகார் மனுவானது இல்ல கோரிக்கை மனுவானது ஒரு அரசு அலுவலகத்தை பெறப்படும் போது அது மற்ற துறைகளுக்கு உங்களுக்கு சம்பந்தமானது இல்லை அப்படின்னா மற்ற துறைகளுக்கு நீங்க மாற்றம் செய்யும் போது அது சம்பந்தமாக நீங்க குறிப்புகளை எழுதி வைக்கணும். அதுக்கான ஒரு ரிஜிஸ்டர் நீங்க மெயின்டைன் பண்ணணும், எந்தெந்த அலுவலகத்துக்கு எந்தெந்த துறைக்கு எந்தெந்த டேபிளுக்கு மாற்றமாச்சுன்னு சொல்லி. அது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அரசாணை எண் 89ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இது 1999ல இயற்றப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் என்னுடைய புகார் மனுக்கள் எந்தெந்த அலுவலர்கள்ட்ட மாற்றம் செய்யப்பட்டுச்சு, அந்த மாற்றம் செய்யப்பட்டதற்கான அனைத்து ஆவணங்களை கொடுங்கன்னு சொல்லி மூன்றாவது தகவலாக நான் கேட்கிறேன். நான்காவது தகவலாக, ஒரு அரசு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் பணியாளர்கள் ஒரு புகார் மனுவை பெற்றவுடன் அதை உரிய காலத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்படணும் என்பதுதான் விதி. இதைத்தான் வந்து 1993ல இயற்றப்பட்ட அரசாணை 66 தெளிவாக சொல்லுது. அந்த அரசாணை 66இன் படி என்னுடைய மனுவை வந்து உரிய காலத்துக்குள் நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா, அந்த நடத்தை விதியை நீங்க வந்து கடைபிடிச்சீங்களா, அப்படி கடைபிடிக்கலைன்னா அந்த நடத்தை விதிகளின்படி நீங்க கடைபிடிக்காத நபர்கள் யார் யாரு என்பதை எனக்கு தெளிவாக நீங்க கொடுங்க அந்த நடத்தை விதி கடைபிடிக்கலாம் உங்கள் மீது எந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நான்காவது தகவலாக நம்ம கேட்டிருக்கோம். ஐந்தாவது தகவல் அதை தான் சொல்றோம். நடத்தை விதி வந்து இருக்கு, இந்த அரசாணையும் இருக்கு, ஆனா அதை நீங்க பின்பற்றாம என்னுடைய மனுக்களை காலதாமதம் ஏற்படுத்தியிருந்தீங்கன்னா அந்த நடத்தை விதிகளின்படி எந்த அலுவலர் தண்டிக்கப்படணும், யார் அதுக்கு பொறுப்பேற்கணும் என்பதை எனக்கு தகவலாக கொடுங்கன்னு சொல்லி ஐந்தாவது தகவலாக நம்ம கேட்கிறோம். ஒரு புகார் மனு மீது சில நேரங்கள்ல முன்னுரிமையின் அடிப்படையில் நீங்க புகார் மனு விசாரணை செய்யலாம். அதாவது முதியோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் விசாரணை செய்யலாம், இல்ல ஊனமுற்றவர்கள், இந்த மாதிரி அவசரத்திற்காக நீங்க வந்து முன்னுரிமையின் அடிப்படையில விசாரணை செய்யலாம். அப்படி விசாரணை செய்யறீங்கன்னா அதை யார் கண்காணிக்கணும்? என்னுடைய மனுக்களை வந்து அந்த முன்னுரிமை அடிப்படை அந்த பதிவேற்ற பதிவு செஞ்சதுபடி என்னுடைய ஆர்டர் படி என்னுடைய மனுவை விசாரணை செய்யறாங்களா என்பதை கண்காணிக்கக்கூடிய அந்த கண்காணிப்புத்துறை அலுவலர் யாரு என்பதை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆறாவது தகவலாக கேட்கிறோம். ஏழாவது தகவலாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் 1990ல பதிவு செய்யப்பட்ட 1993ல வந்த ஒரு தீர்ப்புல தெளிவாக சொல்லியிருக்கு. பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுக்கள், கோரிக்கை மனுக்கள், மேல்முறையீட்டு மனுக்கள், இந்த மாதிரி மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கும். நடவடிக்கை எடுக்காம அவங்க அங்கே இங்கே நீங்க அலக்களிப்பு செய்து நேர விரயம், பண விரயத்தை ஏற்படுத்தினா அது மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும் அவங்களுக்கு. இப்படி மன உளைச்சல் அவங்க ஏற்பட்டாங்கன்னா அதுக்கு அந்த அரசு அலுவலர்களை பொறுப்பேற்கணும்னு சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட நேரத்துல என்னுடைய புகார் மனுவை நீங்க வாங்கிக்கிட்டு இவ்வளவு நாளா எந்த விதமான பதிலும் கொடுக்கல. அப்படி கொடுக்காதனால உண்மையிலேயே இந்த அரசு அலுவலர்கள் எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படி ஏற்படுத்தப்பட்டிருக்கா என்பதை நீங்க எனக்கு தகவலாக கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக கேட்கிறோம். அடுத்த தகவல் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே தகவல் உரிமை சட்டத்துல மனுக்களை வந்து பிரிவு 8 மற்றும் 9ல தான் நீங்க மறுக்கணும். நான் கேட்டிருக்கக்கூடிய தகவல்கள் எதுவுமே 8 மற்றும் 9ல வராது. அப்படி நீங்க 8 மற்றும் 9ல வரும்னு சொல்லி நீங்க மறுத்தீங்க அப்படின்னா அந்த மறுப்பதற்கான காரணத்தையும் ஆதாரத்தையும் எனக்கு தெள்ள தெளிவாக எனக்கு எழுதி அதுக்கான விளக்கத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். அதுக்கடுத்த தகவலாக என்ன கேட்கிறோம் அப்படின்னா, பார்வையில் நான் அனுப்பப்பட்ட புகார் மனு மீது அந்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு மனுதாரருக்கும் எதிர் மனுதாரருக்கும் ஏதாச்சும் அழைப்பாணை அனுப்பியிருக்கீங்களா, அதை கேட்கிறோம். அடுத்து இந்த அழைப்பாணையின்படி அவங்க ஆஜரானதுக்கு அவங்க தரப்பு வாக்குமூலம் ஏதாச்சும் கொடுக்கப்பட்டிருக்கா, இதுல ஏதாச்சும் அரசு சாட்சியங்களாக நீங்க விசாரணை செஞ்சிருக்கீங்களா, இதை விசாரணை செய்த அலுவலர் யார், அவருடைய பதவி என்ன, என்ன தேதியில அவர் விசாரணை செஞ்சாரு என்பது போன்ற அனைத்து தகவலையும் கேட்கிறோம். அடுத்து என்ன தகவலாக கேட்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் தொகுத்து அந்த சம்பந்தப்பட்ட அலுவலர் அவருடைய மேல் அலுவலருக்கு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுவாங்க. அந்த தாக்கல் பண்ணக்கூடிய அறிக்கையின் ஒளிநகல் கொடுங்க. சரி, இதெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா இவர்கள் மீது நான் யார்கிட்ட புகார் அளிக்கணும், இல்லை இவர்கள் அளிக்கக்கூடிய அறிக்கை எனக்கு திருப்தி இல்லைன்னா யார்கிட்ட நான் மேல்முறையீடு போகணும் என்பது போன்ற அனைத்து தகவல்கள் அடங்கிய அனைத்தையும் எனக்கு ஒளிநகலாக கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெள்ள தெளிவாக ஒரு புகார் மனு மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை கோருவதற்கு இப்படித்தான் நீங்க RTI எழுதணும். இப்படி RTI எழுதி நீங்க கேட்டீங்கன்னா கட்டாயமாக உங்கள் புகார் மனு விசாரணைக்கு உட்படுத்தப்படும், கட்டாயமாக விசாரணை செய்வாங்க, அதற்கான தகவலும் உங்களுக்கு கிடைக்கும். நான் ரொம்ப நேரம் சொன்னேன், RTI தகவல் சட்டம் என்பது பெரிய கம்பசூத்திரம் கிடையாது.
நீங்களே உங்க பிரச்சனைக்கு நீங்களே உட்கார்ந்து எழுத ஆரம்பிக்கலாம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம இந்த RTI வந்து நிறைய நபர்கள் வந்து பெருசா சொல்றாங்க, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இப்ப நம்ம எழுதுனதை பாருங்க, இதுல நமக்கு எதுக்குமே பயன் நம்ம வந்து அதுல இல்லை. ஆனா இருந்தாலும் இது பல நபர்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு தெரியாம இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நீங்க எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லி நம்ம எழுதி அதை காணொலியாக பதிவு செய்கிறோம். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.